உயிராயுதம் ஏந்தியவன் தந்த அறிவாயுதம் வீரத் தமிழ்மகன் முத்துக்குமாரின் மரண சாசனம். தீக்குளிக்கும் முன்பு muthu kumar அளித்த மரண வாக்குமூலம். விதியே விதியே, என் செய் நினைத்திட்டாய் என் தமிழ் சாதியை. அன்பார்ந்த உழைக்கும் தமிழ் மக்களே, வணக்கம். வேலைக்கு போகும் அவசரத்தில் இருக்கும் உங்களை இப்படி சந்திக்க நேர்ந்ததற்கு நான் வருந்துகிறேன். ஆனால் வேறு வழி இல்லை. என் பெயர் muthu kumar, பத்திரிகையாளர் மற்றும் உதவி இயக்குனர். தற்சமயம் சென்னையில் உள்ள பத்திரிகை ஒன்றில் வேலை செய்து வருகிறேன். உங்களைப் போல்தான் நானும் தினமும் செய்தித்தாளையும் இணையத்தையும் பார்த்து பார்த்து தினம் தினம் கொல்லப்பட்டு வரும் எம் சக தமிழர்களைக் கண்டு சாப்பிட முடியாமல், தூங்க முடியாமல், யோசிக்க முடியாமல் தவிக்கும் எத்தனையோ பேரில் ஒரு சாமானியன். வந்தாரை வாழ வைக்கும் செந்தமிழ் நாட்டில் சேட்டு என்றும் சேட்டன் என்றும் வந்தவனெல்லாம் வாழ சொந்த ரத்தம் ஈழத்தில் சாகிறது. அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று குரல் கொடுத்தால் ஆம் என்றோ இல்லை என்றோ எந்த பதிலும் சொல்லாமல் கள்ள மௌனம் சாதிக்கிறது இந்திய ஏகாதிபத்தியம். இந்தியாவின் போர் நியாயமானதென்றால் அதை வெளிப்படையாக செய்ய வேண்டியதுதானே, ஏன் திருட்டுத்தனமாக செய்ய வேண்டும்? ராஜீவ்காந்தியை கொன்றார்கள் என்ற சொத்தை வாதத்தை வைத்துக்கொண்டு சில தனி நபர்களின் பழிவாங்கல் சுயநல நோக்கங்களுக்காக ஒரு பெரும் மக்கள் சமூகத்தையே கொன்று குவிக்க துடிக்கிறது இந்திய அதிகார வர்க்கம். ராஜீவ்காந்தி கொலையில் விடுதலை புலிகள் மட்டும் குற்றம் சாட்டப்படவில்லை, தமிழக மக்களையும் குற்றவாளிகள் என்று குற்றம் சாட்டியது ஜெயின் கமிஷன் அறிக்கை. அப்படியானால் நீங்களும் ராஜீவ்காந்தியை கொலை செய்த கொலைகாரர்கள்தானா? ஜாலியன் வாலாபாக்கில் வெள்ளையன் கொன்றான் என்றார்களே, இவர்கள் முல்லைத்தீவிலும் வன்னியிலும் செய்வதென்ன? அங்கு கொல்லப்படும் குழந்தைகளை பாருங்கள். உங்கள் குழந்தைகள் நினைவு வரவில்லையா? கற்பழிக்கப்படும் பெண்களை பாருங்கள். உங்களுக்கு அது போன்ற வயதில் ஒரு தங்கையோ அக்காவோ இல்லையா? ராஜீவ் கொல்லப்பட்ட போது காங்கிரசின் முக்கிய தலைவர்கள் ஏன் அவருடன் இல்லை? கூட்டணி கட்சி தலைவியான ஜெயலலிதா தமிழ்நாட்டில் ராஜீவ் கலந்து கொள்ளும் ஆகப்பெரிய பொதுக்கூட்டத்தில் ஏன் பங்கெடுக்கப் போகவில்லை என்பது போன்ற கேள்விகள் கேட்கப்படாமலும் இவர்களால் பதில் சொல்லப்படாமலும் கிடக்கின்றன. மக்களே, யோசியுங்கள். இவர்கள்தான் உங்கள் தலைவர்களா? பணம், அடியால் பலம் ஆகியவற்றைக் கொண்டு மிரட்டல் அரசியல் நடத்தி வரும் இவர்கள் நாளை நம்மீதே பாய மாட்டார்கள் என்பதற்கு என்ன நிச்சயம்? அப்படி பாய்ந்தால் யார் நம் பக்கம் இருக்கிறார்கள்? கலைஞரா? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ராஜினாமா செய்வார்கள் என்று அப்பொழுதும் அவர் அறிவிப்பார்.
பிறகு மத்திய அரசை புரிந்து கொள்வார். பிறகு மறுபடி சரியான முடிவை எடுக்க வேண்டி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவார். இந்த மாசம், இந்த வாரம் இதுவரைக்கும் என்னை எவனும் தொட்டதில்லை என்கிற வின்னர் பட வடிவேல் காமெடியைப் போல காகிதம் எதையும் சாதிக்காது மக்களே. இப்பொழுது உலக தமிழின தலைவர் என்ற பட்டப்பெயரை சூடிக்கொள்ளவும் தமிழ்நாட்டில் இருக்கும் பணத்தையெல்லாம் தன் குடும்பத்திற்கே உரித்தாக்கவும் விரும்புகிற தேர்தல் கால தமிழர் கலைஞர் மக்களின் கோபத்தை எதிர்கொள்ள பயந்து மருத்துவமனையில் போய் ஒளிந்து கொண்டுள்ளார். தனது மந்திரிகளுக்கு அவசியப்பட்ட துறைகளுக்காக சண்ட பிரசண்டம் செய்து சதுராடிய இந்த சூரப்புலி உண்மையில் தமிழுக்காகவோ தமிழருக்காகவோ செய்ததென்ன? ஒரு முறை அவரே சொன்னார், தேனெடுத்தவன் புறங்கையை நக்காமலா இருப்பான் என்று. இவருடைய பம்மலாட்டத்தை எல்லாம் பார்த்தால் ரொம்பவே நக்கியிருப்பார் போலிருக்கிறதே. பட்டினி போராட்டத்தின் மூலம் களம் இறங்கியிருக்கும் சட்டக்கல்லூரி மாணவர்களே, உங்கள் போராட்டம் வெற்றி பெற சக தமிழனாக நின்று வாழ்த்துகிறேன். உங்களோடு களம் இறங்க முடியாமைக்கும் வருந்துகிறேன். ஈழத்தமிழர் பிரச்சனை என்றில்லை, காவிரியில் தண்ணீர் விடச் சொல்லும் போராட்டம் என்றாலும் சரி, தமிழ்நாட்டிற்காகாதவரான போராட்டம் எதுவாக இருந்தாலும் சரி, முதலில் களம் காண்பவர்கள் நீங்கள், வழக்கறிஞர்களும் தான். இந்த முறையும் நான்கு மாதங்களுக்கு முன்பாகவே களத்தில் இறங்கியவர்கள் இந்த இரண்டு தரப்பும் தான். உங்களுடைய இந்த உணர்வை மழுங்கடிக்கவே திட்டமிட்டு இந்திய உளவுத்துறை ஜாதிய உணர்வை தூண்டிவிட்டு அம்பேத்கர் சட்டக்கல்லூரி அனர்த்தத்திற்கு வழிவகுத்திருக்கலாம் என்பது என் சந்தேகம். உலகம் முழுக்க மக்களுக்கான புரட்சிகர போராட்டங்களில் முன்கை எடுப்பவர்களாக இருந்தது மாணவர்கள் என்கிற ஜாதிதான். அதேபோல் தமிழ்நாட்டிலும் உங்களுக்கு முந்திய தலைமுறை ஒன்று இது போன்ற ஒரு சூழலில் இதுபோல் குடியரசு தினத்திற்கு முன்பு களம் கண்டுதான் காங்கிரஸ் உள்ளிட்ட தேசிய கட்சிகளை தமிழ் மண்ணிலிருந்து விரட்டி அடித்தது. ஆக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தருணம் உங்கள் கைகளுக்கு மறுபடியும் வந்து சேர்ந்திருக்கிறது. பொதுவாக உலக சரித்திரத்தில் இப்படியெல்லாம் நடப்பதில்லை. கடந்த முறை நடந்தது போல் உங்கள் போராட்டத்தின் பலன்களை சுயநலமிகள் திருடிக்கொள்ள விட்டுவிடாதீர்கள். போராட்டத்தின் பலன்களை அபகரித்து ஆட்சிக்கு வந்த திமுக முதலில் செய்த விஷயம் மாணவர்கள் அரசியல் ஈடுபாடு கொள்ளக்கூடாது என சட்டம் போட்டதுதான். ஆட்சிக்கு வந்த அது தமிழின உணர்வுகளை மழுங்கடித்து ஒட்டுமொத்த தமிழினத்தையும் மகஜர் கொடுக்கும் ஜாதியாக மாற்றியது. அந்த மரபை அடித்து உடையுங்கள். மனு கொடுக்கச் சொல்பவன் எவனாக இருந்தாலும் அவனை நம்பாதீர்கள். நமக்குள்ளிருக்கும் ஜாதி மதம் போன்ற வேறுபாடுகளை எரித்துக்கொள்ள இதுதான் தருணம். உண்ணாவிரதத்தையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு களம் காணுங்கள். உண்மையில் இலங்கையில் இந்திய இராணுவ நடவடிக்கை என்பது தமிழர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமே எதிரானது. சிங்கள சிப்பாய்களிடம் கற்றுக்கொள்கிற பாலியல் நுணுக்கங்களைத்தானே அவர்கள் அசாமில் அப்பாவி பெண்களிடம் பரிசோதித்து பார்த்தார்கள்.
விடுதலை புலிகளை ஒடுக்குவதற்கான சிங்கள வன்முறை நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு வடகிழக்கு மாநில போராளிகளிடம் பயன்படுத்தி கூர்பார்த்தார்கள். போதாதற்கு ஹைட்டியில் சமாதான பணிக்காக அனுப்பப்பட்ட ஐநாவின் இராணுவத்திலிருந்து இந்திய மற்றும் இலங்கை இராணுவம் அவரவர்களுடைய பாலியல் நடவடிக்கைகளுக்காக அடித்து துரத்தப்பட்டிருப்பதிலிருந்து என்ன தெரிகிறது? இந்த கூட்டணி கொள்கை கூட்டணி அல்ல, பாலியல் கூட்டணி என்றல்லவா? ஆக இந்திய இலங்கை இராணுவ கூட்டு என்பது இந்தியர்களின் அடிப்படை மனித உரிமைகளுக்கும் கூட எதிரானதாக இருப்பதால் அகில இந்திய அளவில் மாணவர்கள் ஜனநாயக அமைப்புகளையும் உங்கள் பின்னால் திரட்டுங்கள். இதையெல்லாம் மக்களே செய்ய முடியும். ஆனால் அவர்கள் சரியான தலைமை இல்லாமல் இருக்கிறார்கள். உங்கள் மத்தியிலிருந்து தலைவர்களை உருவாக்குங்கள். உங்கள் போராட்டத்தை சட்டக்கல்லூரி மாணவர்கள் என்ற இடத்திலிருந்து அனைத்து மாணவர்கள் என்று மாற்றுங்கள். உங்களிடம் இருக்கும் வேகமும் மக்களிடம் இருக்கும் கோபமும் இணைந்து தமிழக வரலாற்றை அடியோடு மாற்றட்டும். ஆள்பலம், பணபலம், அதிகார வெற்றியை உடைத்து எறியுங்கள். உங்களால் மட்டுமே இது முடியும். நாங்கள் தமிழ் மாணவர்கள், தமிழ்நாட்டின் உயிரானவர்கள். இங்கு தமிழினம் அமைதி கொண்டிருந்தால் ஏடுகள் தூக்கி படிப்போம். எங்கள் தமிழர் கிண்ணல் விளைந்தால் எரிமலையாகி வெடிப்போம் என்ற காசி அனந்தனின் பாடலை ஓர் அறிவாயுதமாக ஏந்துங்கள். என் உடலை காவல்துறை அடக்கம் செய்துவிட முயலும், விடாதீர்கள். என் பிணத்தை கைப்பற்றி அதை புதைக்காமல் ஒரு துருப்புச் சீட்டாக வைத்திருந்து போராட்டத்தை கூர்மைப்படுத்துங்கள். எனக்கு சிகிச்சையோ போஸ்ட்மார்ட்டமோ செய்ய போகும் தமிழ்நாடு மருத்துவக் கல்லூரி மாணவர்களே, உங்கள் கையால் அறுபட நான் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். காரணம், அகில இந்திய அளவில் மருத்துவ கல்வியில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக உயர் சாதி மாணவர்கள் போராடி கொண்டிருக்க தன்னந்தனியாக நின்று மருத்துவ கல்வியில் இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக போராடியவர்கள் அல்லவா நீங்கள்? எனக்கு செய்வதெல்லாம் இருக்கட்டும், நம் சகோதரர்களான ஈழத்தமிழர்களுக்கு உங்கள் பங்குக்கு என்ன செய்ய போகிறீர்கள்? tamil eelam என்பது தமிழீழத்தின் தேவை மட்டுமே அல்ல, அது தமிழகத்தின் தேவையும் கூட. காரணம், ராமேஸ்வரம் மீனவர்கள். உலகில் ஆடு மாடுகளை பாதுகாப்பதற்கு கூட சட்டமும் அமைப்புகளும் இருக்கின்றன. ராமேஸ்வரம் தமிழனும் ஈழத்தமிழனும் மாட்டை விட ஆட்டை விட கேவலமானவர்கள். எல்லை தாண்டி போகும் மீனவர்கள் புலிகள் என்ற சந்தேகத்தின் பேரில் தாக்கப்பட்டு வருவதாக இந்திய மீடியா திட்டமிட்டு பிரச்சாரம் செய்து வருகிறது. இவர்களெல்லாம் செய்தித்தாளே படிப்பதில்லையா? சென்னையின் கடற்கரைகளில் அடிக்கடி தைவான் நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் வழி தெரியாமல் வந்தவர்கள் என்று கைது செய்யப்படுகிறார்கள். பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தூரத்தில் இருக்கும் தைவான் மீனவன் வழி தவற முடியும் என்றால் வெறும் பன்னிரண்டு மைல் தூரத்திற்குள் ராமேஸ்வரம் தமிழன் வழி தவறுவது நம்புவது மாதிரி இல்லையாமா? தமிழ்நாட்டில் வாழ்ந்து வரும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த சகோதரர்களே, உங்கள் சொந்த மாநிலத்தில் கூட இல்லாத நிம்மதியோடும் பாதுகாப்போடும் வாழக்கூடிய மாநிலம் தமிழ்நாடுதான் என்பது உங்களுக்கு அனுபவத்தால் தெரிந்திருக்கும். நாங்கள் இன்று பெரும் இக்கட்டை எதிர்நோக்கி இருக்கிறோம். தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கும் இளைஞர்களே, உங்கள் மீது எனக்கு இருக்கும் மதிப்பு கொஞ்ச நஞ்சமல்ல. காரணம், தமிழுக்காக மற்றவர்கள் என்ன செய்தார்களோ, அலுவலர்களை ஐயா என அழைப்பது போன்ற நடைமுறை ரீதியில் தமிழை வாழ வைத்துக் கொண்டிருப்பவர்கள் நீங்கள்தான். மக்களுக்காக பாடுபட வேண்டும், சமூக விரோதிகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்பது போன்ற உன்னத நோக்கங்களுக்காகத்தான் நீங்கள் காவல்துறையில் இணைந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஆனால் அதை செய்ய விடுகிறதா ஆளும் வர்க்கம்? உங்களை சிறு சிறு தவறுகள் செய்ய விடுவதன் மூலம் தன்னுடைய பெரும் தவறுகளை மறைத்துக் கொள்ளும் அதிகார வர்க்கம் உங்களை எந்த மக்களுக்காக பாடுபட நீங்கள் விரும்பினீர்களோ அந்த மக்களுக்காக உயிரையும் கொடுக்கலாம் என்று தீர்மானித்தீர்களோ அந்த மக்களுக்கு எதிராகவே பயிற்றுவிக்கப்பட்ட அடியாட்களாக மாற்றுகிறது. டெல்லி திகார் ஜெயிலை பாதுகாப்பது தமிழக போலீஸ்தான். இந்தியாவில் பழமையான காவல்துறையான தமிழக காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு வரும் காவல்துறைகளில் ஒன்று. ஆனால் அந்த மதிப்பை உங்களுக்கு கொடுக்கிறதா இந்திய அரசாங்கம்? மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தமிழகம் வந்து திரும்பி போகையில் சென்னை விமான நிலையத்தில் அவருக்கான பாதுகாப்பை வழங்க அனுமதிக்க மறுத்திருக்கிறார்கள் மத்திய காவல் அதிகாரிகள். ஏனென்று கேட்டதற்கு ராஜீவ்காந்தியை நீங்கள் பாதுகாத்த லட்சணம்தான் தெரியுமே என்று கிண்டல் செய்திருக்கிறார்கள். ராஜீவ்காந்தியை தமிழக காவல்துறையால் காப்பாற்ற முடியவில்லை என்பது எவ்வளவு உண்மையோ அதே அளவுக்கு உண்மை ராஜீவோடு இறந்தவர்களில் பலர் அப்பாவி போலீஸ்காரர்கள் என்பது. உங்கள் அர்ப்பணிப்புணர்வு கேள்விக்கு அப்பாற்பட்டது. ஆனால் மேற்படி வெண்ணெய் வேட்டி வீரர்கள், அதுதான் இந்திய உளவுத்துறை, ராஜீவின் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்ற தகவலை அறிந்த போதும் மெத்தனமாக இருந்தது என்பது பின்னர் அம்பலமானதல்லவா?